இந்த வயதானவர்கள் இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த Pneumonia மாதிரி நோய்கள் தான். ஸோ Pneumonia பற்றி நம்ம எப்படி பிரிக்கலாம்னா, ஒன்று Patient 100% சரியாயிருவான், இல்லைனா Patient வந்து ரொம்ப சீரியஸாக போய் இறந்துருவான். Pneumonia தடுப்பூசி, கொரோனா தடுப்பூசி, இது எதுவுமே யாரும் போடுறதில்ல. TB வந்து பார்த்திங்கன்னா வந்து லங்ஸை மட்டும் தாக்குறது கிடையாது. உங்கள் நெறிக்கட்டி, உங்களோட கர்ப்பப்பை, உங்களோட ஓவரிஸு. வீட்டில் டிபின்னு தெரிஞ்சுமே நிறைய பேர் வீட்டிலே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே தான் தப்பு நடக்குது. அப்போ இந்த 6 மாதத்தை நீங்கள் 2 மாதம் போட்டு நிறைய Patient இப்படி எஸ்கேப் ஆயிடும். அப்போ நம்ம ரொட்டீனாக கொடுக்குற மாத்திரை இந்த டைம் கேட்காது. அப்போ புதுசாக கொடுக்குற மாத்திரை சைடு எஃபெக்ட்ஸ் அதிகம். இன்ஃபர்டிலிட்டி இருக்குல்ல, அதாவது குழந்தை பிறக்க மாட்டேன்றாங்களே, அதுக்கு முக்கியமான காரணம் TB. அப்போ கர்ப்பப்பையில் TB வருதுன்னா அதே TB போயிட்டு நுரையீரலையும் தாக்கும். இதை தாண்டி வந்து ஒரு சில ரேர் நோய்கள் இருக்குது. ஜிம்ஸை போகிறவங்க, இந்த ப்ரோட்டீன்ஸ் எடுக்கிறவங்க வந்து நிறைய டைம் இந்த ஹைட்ரேஷன் கம்மி பண்ணுறதுனால இந்த கிட்னிஸில் பிரச்சனை வருது. கிட்னி கற்கள், கிட்னியில் ஃபெயிலியரு.
இப்போ ஒரு நிறைய பேர் நிமோனியாவுக்கு Treatment எடுப்பாங்க. டிபிக்கு இப்போ இருக்க 2025ல இதுக்கான அந்த Treatment டியூரேஷன் அப்படிங்கிறது லைஃப் லாங் இருக்குமா சார்? இல்லைனா வந்து ஷார்ட் டேர்ம் பீரியட் போதுமா?
இல்லை, எனி Infection வந்து பார்த்திங்கன்னா can be guilt. எந்த கிருமியாக இருந்தாலும் அழிக்கப்பட முடியும், அழித்து காலி பண்ண முடியும், 100% Cure பண்ண முடியும். அதில் டவுட்டே இல்லை. அதனால் Pneumonia ஃபஸ்ட்டு பிரித்து பேசிடுவோம். ஏன்னா 2 டிஃப்ரெண்ட் Disease சொன்னீங்க. ஒன்று Pneumonia சொன்னீங்க. Pneumonia அப்படின்றது லங்ஸில் வரக்கூடிய ஒரு Bacteria ஒரு வைரஸ் Infection தான் Pneumonia. ஓகே, ஸோ லங்ஸில் வர Infection பேர் தான் Pneumonia. இப்போ நிமோனியான்னு வரும்போது மேக்ஸிமம் 7 நாள்லேருந்து 14 நாளில் Patient வந்து 100% சரியாயிடுவாங்க. ஓகேங்களா? இதே கொஞ்சம் சிவியர் நிமோனியாவாகி இப்போ இந்த கொரோனா மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வென்டிலேட்டரில் இருந்தாங்க, பார்த்தீங்க, ஐசியூவில் தான். அப்படிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ப்ராக்ரஸ் ஆகி நம்மளுக்கு டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ Pneumonia பற்றி நம்ம எப்படி பிரிக்கலாம்னா, ஒன்று Patient 100% சரியாயிருவான், இல்லைனா Patient வந்து ரொம்ப சீரியஸாக போய் இறந்துருவான். 2 ஆங்கிள் தான். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிமோனியாவுக்கு லைஃப் லாங் மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கணுமான்றது கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? ஒன்று வந்து 100% Cure வீடு, இல்லைனா நம்ம ஃபோட்டோ. ஓகே, இந்த 2 ஆங்கிள் தான் போகும். இந்த ஃபோட்டோ ஆங்கிளுக்கு போகக்கூடாதுன்றதுனால தான் நம்மளோட பதில் என்னவாக இருக்குன்னா, தடுப்பூசிங்களை போடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி நிறைய பேர் குழந்தைங்க பிறந்தவொன்னே 100 தடுப்பூசி போடுறாங்க. போடுறாங்களா இல்லையா? போடுறாங்க. ஆனால் வயசானவங்களுக்கு தடுப்பூசி போடணுன்ட்டு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. 60 வயசுக்கு மேலே எதிர்ப்பு சத்து குறையுது. அப்போ அவங்களுக்கு இந்த Pneumonia தடுப்பூசி, கொரோனா தடுப்பூசி, இது எதுவுமே யாரும் போடுறதில்ல. இந்த ஃப்ளூ, பன்னிக்காய்ச்சல் தடுப்பூசி, இதெல்லாம் யாருமே போடுறதில்ல. ஏன்னா இந்த வயதானவர்கள் இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தொற்று நோய், அதாவது Infection, அதாவது Pneumonia மாதிரி நோய்கள் தான். அப்போ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தடுப்பூசின்னு ஒரு வரப்பிரசாதம் இருக்கும் போது அதையும் யாரும் போட மாட்டேன்றாங்க. நானே நம்ம Patient கிட்ட வந்து ஒரு தாத்தா நீங்கள் இந்த தடுப்பூசி போடணும், தடுப்பூசி அதெல்லாம் குழந்தைங்க தானேப்பா போடுவாங்க அப்படின்றாங்க. அப்போ யாருக்கும் வந்து அந்த புரிதல் இல்லை. அதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். தடுப்பூசி போடுங்க, 90% உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தருது இந்த நிமோனியானால இறக்குறத அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா இருக்குது. ரெண்டாவது விஷயத்துக்கு வர TB. பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஒரு சாபக்கேடுன்னு சொல்லலாம். இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதே ஒரு TB நாடு. Okay, it is a TB home of TB. டிபின்றது காச நோயின்னு சொல்லுவோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிருமி. இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்தியாவோட கூட்டம் அப்படி. அதே மாதிரி இந்தியா வந்து முன்னாடி கொஞ்சம் வந்து லோவர் சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் இருந்தது. அதனால் வந்துட்டு ஈஸியாக அந்த அளவுக்கு ஹைஜீன் கிடையாது. இம்யூனிட்டி இப்போ டெய்லி முட்டை கிடைக்கிற பசங்க நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, பால் கிடைக்கிற பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ப்ரோட்டீன் கம்மியாக இருக்கும் போது இந்த TB கிருமி உள்ளே பூந்து ஆட்டத்தை ஆரம்பிக்குது. அப்போ பல பேர் டிபியில் இறந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிறைய இது எடுத்திருக்காங்க. கம்பேர் டு இந்த 1950s 60s compare பண்ணுறதுக்கு இப்போ 2025 டிபியை ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அதாவது 100% Cure பண்ண முடியும். இங்கேயும் தப்பு எங்கே நடக்குதுன்னா, வீட்டில் டிபின்னு தெரிஞ்சுமே நிறைய பேர் வீட்டிலே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே தான் தப்பு நடக்குது. டிபிக்கு மாத்திரை சொன்னாங்கன்னா டிபியோட கோர்ஸ் 6 மாதம். அப்போ அந்த 6 மாதம் அந்த மாத்திரையை ஃபுல்லாக முடிச்சாகணும். அந்த 6 மாதம் கோர்ஸை முடிக்காமல் ஒரு மாதம் போட்டு இப்போ கொஞ்சம் தேறின மாதிரி இருக்குது விட்டுறலாம், 2 மாதம் போட்டு தேறின மாதிரி விட்டுறலாம். ஏன் சார் 2 மாதம் போடுற மாதிரி தான் Doctor 2 மாதம் போடுன்னு சொல்ல மாட்டாங்களா? ஏன் 6 மாதம்னு ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க? ஏன்னா அந்த டிபியை ஃபுல்லாக அழிக்கிறதுக்கு 6 மாதம் டைம் தேவைப்படுது. சில பேருக்கு 6 மாதம்க்கு அப்புறம் 2 மாதம் எக்ஸ்ட்ரா கூட போடுவோம். ஆனால் 6 மாதம் மினிமம் தேவைப்படுது. அப்போ அந்த 6 மாதத்தை நீங்கள் 2 மாதம் போட்டு நிறைய Patient இப்படி எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா திருப்பி 6 மாதம் 7-8 மாதம்க்கு அப்புறம் இந்த Patient திருப்பி வர வந்து ஆள் அடையாளமே தெரியாமல் வராங்க. என்ன சார் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது சார், நான் தான் சார் 8 மாதம் முன்னாடி வந்தேனே, நான் தான் சார். என்ன சார் இப்படி ஆகிட்டீங்க? தெரில சார், நம்ம மருந்தே போடாத விட்டுட்டேன் சார். இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா அந்த TB இந்த மாத்திரை வச்சு தானே நடிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த மாத்திரைக்கு அகெயின்ஸ்டாக ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணுது. கிரியேட் பண்ணி இப்போ நார்மல் TB வந்து டேஞ்சர் டிபியாக மாறிடுது. இது பேர் தான் மெடிக்கலில் மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம ரொட்டீனாக கொடுக்குற மாத்திரை இந்த டைம் கேட்காது. அப்போ புதுசாக கொடுக்குற மாத்திரை சைடு எஃபெக்ட்ஸ் அதிகம், அந்த அமிகாசின் இந்த மாதிரி இன்ஜெக்ஷனில். அப்போது அந்த Patient இறந்து போகிறாங்க. ப்ளஸ்ஸு நடுவில் இறந்து போகிறாங்க ஒன்று. ரெண்டாவது அந்த கெட்ட TB இருக்குல்ல, டேஞ்சர் TB, அதை இரும்பல் மூலியமாக இன்னொருத்தவங்களுக்கு பரப்பிட்டும் போகிறாங்க. அப்போது எத்தனை பேருக்கு ஆபத்து? அப்போ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட காம்ப்ளைன்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது பேஷண்ட்டோட பொறுப்பு ரொம்ப முக்கியம். கரெக்டாக 6 மாதம் கோர்ஸ் வந்து 6 மாதம் முடிக்கணும். ஸோ Infection பிரகாரம் என்னோட ஆன்சர் என்னென்னா, any infection can be killed, அதில் டவுட்டே கிடையாது. Pneumonia பொறுத்த வரைக்கும் 7லேருந்து 14 நாளில் வந்து காலி பண்ணிடலாம். TB பொறுத்த வரைக்கும் 6 மாதத்தில் நம்ம வந்து காலி பண்ணிடலாம். ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் மக்கள்கிட்ட போய் கம்யூனிகேட் ஆகணுன்றதுக்காக தான் அந்த காலி பண்ணிடலாம். அதெல்லாம் வார்த்தை வந்து சில பேர் என்ன சார் Doctor மாதிரி யார் நீங்கள் பேசுறீங்க? Why I'm சேயிங்னா because I want communicate with the people. ஓகேங்களா? இல்லை professionally I know to talk good, but that is not the use. Okay, I want communicate with the people. அதனால தான் உங்கள் லாங்குவேஜ்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்.
சூப்பர். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அதனால தான் உங்களை அவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து இப்போ பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால வந்து நுரையீரல் பாதிக்கப்படுமா சார்?
பெண்களுக்கு கர்ப்பப்பையில் வர பிரச்சனைனால நுரையீரல் பாதிக்கப்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. 1-2 கண்டிஷன் இருக்குது அந்த மாதிரி வந்து பாதிக்கப்படுறதுக்கு. அதில் ஃபஸ்ட்டு கண்டிஷன் யாருன்னா நம்ம தலைவன் TB தான்.
டிபின்றது வந்து மல்டி சிஸ்டம் Disease. TB வந்து பார்த்திங்கன்னா வந்து லங்ஸை மட்டும் தாக்குறது கிடையாது. ஆனால் லங்ஸ்லேருந்து பூந்து ரத்தத்து வழியாக போய் உங்கள் நெறிக்கட்டி, உங்களோட கர்ப்பப்பை, உங்களோட ஓவரிஸு, உங்களோட ஈரல், உங்களோட மூளை, அதாவது எங்கள் ப்ரொஃபஸர் எப்படி சொல்லிக் கொடுப்பாருன்னா எல்லாமே TB கிரியேட் பண்ணும், ரெண்டை தவிர அப்படின்னுவார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரெக்னன்சியை கிரியேட் பண்ணாதுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ப்ரெக்னென்ட் ஆக்காதுன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்தியாவில் இன்ஃபர்டிலிட்டி இருக்குல்ல, அதாவது குழந்தை பிறக்க மாட்டேன்றாங்களே, அதுக்கு முக்கியமான காரணம் TB. ஆனால் வேர்ல்டு லெவலில் முக்கியமான காரணம் அந்த ஓவரியில் வர நீர்க்கட்டி நோய், பிசிஓடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்தா TB. அப்படின்னு இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயத்தில் TB வரும். மூளை காய்ச்சலுக்கு மோஸ்ட் காமன் காஸ் இந்தியாவில் என்ன? TB. ஹார்ட்டை சுற்றி தண்ணி சேர்றதுக்கு மோஸ்ட் காமன் இந்தியாவில் என்ன? TB. ஸ்பைன் ப்ராப்ளமில் மோஸ்ட் காமன் இந்தியா காரணம் என்ன? TB. நெறிக்கட்டிக்கு இந்தியாவில் காரணம் என்ன? TB. அப்படின்னு இந்தியானாலே TB TB. அதே மாதிரி கர்ப்பப்பையும் இது விட்டு வைக்காதுன்றதுக்கு தான் அந்த உதாரணத்தை சொல்கிறேன். அப்போ கர்ப்பப்பையில் TB வருதுன்னா அதே TB போயிட்டு நுரையீரலையும் தாக்கும். இது ஒரு அசோசியேஷன் வந்து இருக்குது. இதை தாண்டி வந்து ஒரு சில ரேர் நோய்கள் இருக்குது. அதை சொல்லி நம்ம மக்களை ரொம்ப இது பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
நீங்கள் வழக்கமாக எப்போவுமே யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வீடியோஸ் வந்து பண்ணுவீங்க. அந்த விதத்தில் வந்து இப்போ சம்மர் சீசன், ஸோ நிறைய பேர் இப்போ வந்து ஆர்வத்தில் வந்து ஜிம்மில் சேருவாங்க, ஒரு சில ஹெவி ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைமில் அவங்க என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கலாம், எந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணலாம்?
சரி, கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒர்க் அவுட் டைமிங்ன்றது ரொம்ப முக்கியம். நம்மளோட Advice ஒர்க் அவுட் டைம் முடிந்த அளவுக்கு வந்துட்டு மார்னிங் ஏர்லி மார்னிங்கில் முடிக்கிறது I feel it is very good. So மார்னிங்கே வந்து நீங்கள் 6, 7 அந்த டைமில் முடிங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஈவினிங் டைமில் வந்துட்டு நீங்கள் பண்ணுறது ஓகே. இந்த நடு டைமில் வந்து யாரும் பண்ணாதீங்க. எஸ்பெஷலி வந்து இந்த ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ், அதாவது கார்டியோன்னு சொல்கிறோம்ல, நம்மளோட வாக்கிங்கு, ஜாகிங்கு, ரன்னிங்கு, இதெல்லாம் வந்து இப்போ இந்த வெயில் டைமில் 11, 12 மணிக்கு யாரும் ஓட ஆரம்பிக்காதீங்க. ஓகேங்களா? நிறைய பேர் கொஞ்சம் ஃபிட்னஸ் ஃப்ரீக்லாம் இருப்பாங்க, இன்றைக்கி விட்டுட்டோம் இன்றைக்கி ஓடிடணும் அப்படின்ட்டு ஓட ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா பாடி வந்து எப்படி எப்படி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும் அந்த ஹீட்டுக்குன்னு தெரியாது. ஸோ அதனால் அது ஒரு இம்பார்ட்டன்ட் அட்வைஸாக இருக்குது. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் Advice ஹைட்ரேஷன். ஏன்னா நீங்களே எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து வாட்டர் லாஸ் நிறைய இருக்கும், சோடியம் லாஸ் நிறைய இருக்கும், பொட்டாசியம் வந்து டிஸ்ரெகுலேஷன் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ஹைட்ரேஷன் வந்து இந்த ஜிம் ஆளுங்க கொஞ்சம் தயவு செஞ்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் வேறு எடுப்பாங்க. அப்படின்னும் போது ஆல்ரெடி செரிமானத்துக்கு உடம்பு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது அப்போ வாட்டர் இன்டேக் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா நிறைய இந்த ஜிம்ஸை போகிறவங்க, இந்த ப்ரோட்டீன்ஸ் எடுக்கிறவங்க வந்து நிறைய டைம் இந்த ஹைட்ரேஷன் கம்மி பண்ணுறதுனால இந்த கிட்னிஸில் பிரச்சனை வருது. கிட்னி கற்கள், கிட்னியில் ஃபெயிலியரு, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய வருது. அதுக்கு முக்கியமான காரணம் டீஹைட்ரேஷன். அழகாக அந்த ஐ படத்தில் கூட ஒரு சீன் வந்திருக்கும். என்னென்னா வந்து வாட்டர் கட் டவுன் பண்ணுறேன், அப்போ தான் கட்ஸ் நிறைய தெரியும் அப்படின்றதுக்காக நம்ம விக்ரம் சாருக்கு ஒரு ஸ்பூன் அளவு கூட தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கும்போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து காம்படிஷன் நிறைய உங்களுக்கு இருக்கும் பர்சனலாக, but I understand that. But what I feel as a medical doctor நான் சொல்கிறது என்னன்னா, வாட்டர்ன்றது இந்த டைமில் ரொம்ப முக்கியம். வாட்டரை கட் டவுன் பண்ணுறோம்னா ஏகப்பட்ட நோய்கள் வரும். எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது கிட்னி தான். அப்படின்னு வந்து வாட்டர் இன்டேக் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இதுதான் நம்ம அட்வைஸாக இருக்குது. மற்றபடி morning and evening work out with adequate hydration and stretching. Stretching ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு முக்கியமான டேர்ம் இருக்குது. ஹீட் கிராம்ப்ஸ்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஹீட் எக்ஸாஷன் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஹீட் சின்கோப்னு ஒன்று இருக்குது. இது மூணுத்துக்குமே இந்த ஜிம் போகிறவங்களுக்கு வாய்ப்பு அதிகம் இப்போ இந்த சீசனில் சொல்கிறேன். ஹீட் கிராம்ப்ன்றது என்னன்னா வந்து தசைப்பிடிப்பு. அப்போ தசைப்பிடிப்பு வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக ஸ்ட்ரெச்சிங்ஸ் கரெக்டாக பண்ணுங்கள் பிஃபோர் ஒர்க் அவுட்ஸ். அப்புறம் ஹைட்ரேஷன். இதுதான் தசைப்பிடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்.
ஹீட் எக்ஸாஷன்ன்றது என்னன்னா கண்டபடி கத்த ஆரம்பிப்பாங்க, ஓகேங்களா? ஏன்னா அந்த சோடியம்லாம் கம்மியாக, அதனால தான் சொன்னேன் கொஞ்சம் வந்து அந்த சோடியம் இன்டேக்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ரொம்பலாம் கிடையாது. நீங்கள் ஒரு இளநீர் குடிச்சிங்கன்னா போதும், ஒரு மோரில் உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா போதும், ஒரு கூழ் குடிச்சிங்கன்னா போதும், அதெல்லாம் வந்துடும். அதுக்காக தனியாக என்ன ப்ராடக்ட் வாங்கலான்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. லாஸ்ட்டாக ஹீட் சின்கோப்ன்றதுனா டக்குன்னு மயக்கம் வரும். ஓகே, மயக்கம் வந்து விழுந்துருவாங்க. ஏன்னா blood supply to the brain. அதனால தான் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹீட்டில் ரன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கான்செப்ட் இருக்குது. ஸோ இதெல்லாமே தான் நம்ம எனக்கு தெரிஞ்சு மெயின் ப்ரிகாஷனாக எக்ஸ்ட்ராவாக கொடுக்க வேண்டியது இருக்குது. Other than that nothing.
So ஜிம்முக்கு போகிறவங்க இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரிகாஷனாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸசைஸாக இருக்கும், சைடு எஃபெக்ட்ஸ் வராமல்.